திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகரில் உள்ள பழமையான அருள்மிகு அனுபாம்பிகை சமேத ஸ்ரீ ரிஷபேஸ்வரர் திருக்கோவிலில் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்து இன்று வெகு விமர்சையாக மகா சப்ரோஷண திருமுடக்கு விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு அனுபாம்பிகை சமேத ஸ்ரீ ரிஷபேஸ்வரர் திருக்கோவிலில் பல ஆண்டுகளாக புதுப்பிக்கப்படாமல் இருந்த நிலையில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மூப்பே கிரி வாயிலாக முன்வைக்கப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் தமிழக அரசு நிதி ஒதுக்கியது. அரசின் நிதி உதவியுடன் பொதுமக்களின் பங்களிப்புடன் இணைந்து கோயில் முழுமையாக புனரமைக்கப்பட்டது. ஜீர்ணோதரணியம் அஷ்டபந்தன பூஜைகளை தொடர்ந்து இன்று மகா சப்ரோஷண திருமுடக்கு விழா நடைபெற்றது. விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இந்த விழாவை News7 Tamil தொலைக்காட்சி நேரலையாக ஒளிபரப்பியது. அதன் பின்பு செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதல்வர் அறநிலையத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதோடு மட்டுமல்லாது கோயில் புனரமைப்பு பணிகளுக்கு உறுதுணையாக மற்றும் நிதி உதவி செய்த அனைவருக்கும் தனது நெஞ்சார்ந்த நன்றியை News7 Tamil தொலைக்காட்சி வாயிலாக தெரிவித்துக் கொள்வதாக கூறினார்.
செங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செங்கம் நகரத்தில் எழுந்தருளியிருக்கின்ற செய்யாற்றங்கரையில் அனுபாம்பிகை ரிஷபேஸ்வரர் ஆலயம் பல ஆயிரம் ஆண்டுகளாக கும்பாபிஷேகம் நடைபெறாமல் இருந்தது. ஊர் பெரியவர்கள், ஊரில் இருக்கின்ற முக்கியஸ்தர்கள் எல்லாம் சேர்ந்து பல ஆண்டுகளாக அதற்கான நன்கொடைகளை திரட்டி அதை முன்னெடுத்து கொண்டிருந்த நேரத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களிடத்திலே மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் வழியாக ஐயா ஏவாவேல் அவர்கள் வழியாக கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையை ஏற்று அரசு அனுமதியை தந்து இதற்கான 2 கோடி ரூபாய் நிதியை தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள். அவர்களுக்கு முதல்ல என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிவபெருமான் கும்பாபிஷேகத்தின் மூலம் நிறைவேறி இருக்கிறது. அதை நிறைவேற்றி தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர்களுக்கும் பொதுப்பணித்துறை அமைச்சர்களுக்கும் எங்கள் செங்கத்திலே வாழ்கின்ற அனைத்து தரப்பு மக்களுக்கும் என் சார்பிலும் செங்கம் சட்டமன்ற தொகுதி மக்களின் சார்பிலும் அவங்க பாதம் பணிந்து என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.